ஹஸ்பண்டு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதால நானே பந்தாவா சவுருட்டி சுட்டுக்கிறேங்கன்னு சொல்லிட்டேன். விளக்கேற்றவே மினிமம் பத்து குச்சி தேவைப்படும். நான் போய் எப்படி இந்த விரவு பற்ற வைக்க போறேன்னு தெரியல. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோன்னு ஃபர்ஸ்ட் இந்த விரவெல்லாம் உடைச்சிட்டேன். நானும் பற்ற வைக்கிறேன் பற்ற வைக்கிறேன், ஒன்றும் அங்கே நெருப்பு பற்றிக்கிற மாதிரியே தெரியல. இருந்தாலும் முயற்சியை விடக்கூடாதுன்னு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு நெருப்புலாம் பற்ற வச்சிட்டேன். லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இதான் நெருப்பு பற்ற வச்சிட்டேன். எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னன்னு தெரியல, இந்த சவுருட்டி பலூன் மாதிரி வீங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க சவுருட்டி வெடிச்சிருமோன்னு பயத்துல பாதியில விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். இதுக்கப்புறம் பந்தா பண்ணியிருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு ஹஸ்பண்டை ஃபோன் பண்ணிட்டு தயவு செஞ்சு வந்து சுட்டு கொடுத்துட்டு போங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரே சிரிப்பு, எனக்கு தெரியும் நீ அப்பயே சுட மாட்டேன்னு. சவுருட்டி நல்லா பலூன் வீங்குற மாதிரி வீங்கினே போய் கடைசியில உடஞ்சி அதுல இருந்து பிளட் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க மேல பட்டுருமோன்னு சேஃப்டிக்கு ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கினேன். நான் தான் இவ்வளவு பயப்படுறேனே தவிர ஹஸ்பண்ட் கொஞ்சம் கூட பயமே இல்ல, அசால்ட்டா சுட்டு கொடுத்துட்டாரு. பலூன் மாதிரி இந்த சவுருட்டி சுட சுட நல்லா ஃபிளாட் ஆயிடுச்சு. எப்பவும் போல போன வாட்டி தான் சவுருட்டி ஃபுல்லா வேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த வாட்டி என்னன்னா அவட்ட ஒரு பீஸ் கூட விடாம ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.